தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் 50 தொகுதிகளில் பிரச்சாரம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நடிகர் விஜய் 50 தொகுதிகளில் பிரச்சாரம். அதாவது தமிழகத்தில் 2026 தமிழக சட்டசபை தேர்தல் 234 தொகுதிகள் உள்ளன. ஆனால் நடிகர் விஜய் 50 தொகுதிகளில் மட்டும் பிரச்சாரம் செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. தற்போதுள்ள தேர்தல் நிலவரத்தை பார்க்கும் பொழுது நடிகர் விஜய் அவர் பக்கம் யாரும் கூட்டணிக்கு வரவில்லை. இதனால் சற்று வருத்தத்தில் உள்ளார். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று கோரிக்கை வைத்தாலும் யாரும் அவருடைய கூக்குரலுக்கு செவி கொடுக்கவில்லை. காங்கிரஸ் தற்பொழுது மதில் மேல் பூனையாக உள்ளது. காங்கிரஸை தவிர வேறு எந்த கட்சியும் அவர் பக்கம் வருவதற்கு தயாராக இல்லை. இந்த சூழ்நிலையில், இப்போதுள்ள சூழ்நிலையில் ஒரு 50 தொகுதியை குறிவைத்து தேர்தலை சந்திக்கலாம் என்று நடிகர் விஜய் முடிவு செய்துள்ளார். 234 தொகுதிகளில் குறிப்பிட்ட ஒரு 50 தொகுதிகள், வெற்றி வாய்ப்புள்ள ஒரு 50 தொகுதிகளை மட்டும் குறிவைத்து பிரச்சாரம் செய்ய நடிகர் விஜய் முடிவு செய்துள்ளார். 50இல் குறைந்தது 30 தொகுதிகள் வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளார். தேர்தலுக்கு பிறகு நிச்சயம் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காது. அப்பொழுது 30 தொகுதிகள், 30 சட்டமன்ற உறுப்பினர்கள் தம்முடைய கட்சிக்கு கிடைத்தால் தான் கிங் மேக்கராக இருக்கலாம் என நினைக்கிறார். ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் 50 தொகுதிகளை மட்டும் குறிவைத்து நடிகர் விஜய் களத்தில் இறங்குகிறார். 50 தொகுதிகளில் மட்டும் பிரச்சாரம் செய்கிறார். குறைந்தது 30 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு தமிழக வெற்றிக் கழகம் தேர்தலை சந்திக்கிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் 50 தொகுதிகளில் மட்டும் அவர் பிரச்சாரம் செய்கிறார். 50 தொகுதிகளில் மட்டும் தன்னுடைய சொந்த காசை செலவு பண்ண முடிவு செய்துள்ளார்.